ஏ என்ன சொல்லிட்டுது?
டாக்டர் சொன்னது வந்து கிட்னி மூணு மாதத்துக்கு தான் டைம் கொடுத்துருந்தாங்க.
ஆ
அது மூணு மாதத்துக்குள்ளே கிட்னி ஒன்று மாற்றணும், இல்லைன்னா ஒன்று டயாலிசிஸ் பண்ணணும், ஏதோ ஒன்று செய்யணும், இல்லைன்னா கேரண்டி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ஆ ஆ அவங்க சொல்லி எத்தனை மாதம் ஆச்சு?
சொல்லி ஒரு மாதத்துக்குள்ளே நாங்கள் இங்கே கிளம்பி வந்துட்டோம்.
அவங்க சொல்லி ஒரு மாதம் ஆச்சு.
ஒரு மாதம் கூட இல்லை, அவங்க மொதல் வாரம் போனோம், மறாவது வாரம் இங்கே வந்துட்டோம்.
ஆ ஆ அங்கேருந்து.
அங்கேருந்து ஹாஸ்பிட்டலில் சொல்லி அவங்க வந்து மூணு மாதம் டைம் சொல்லியிருந்தாங்க.
ஆ சரி. அவங்க எத்தனை நாள் சொல்லியிருந்தது? மூணு மாதம் டைம் சொல்லியிருந்தாங்களா?
ம் மூணு மாதம் டைமு, மூணு மாதத்துக்குள்ளே வந்து நீங்கள் கிட்னி மாற்றி யாரை கூட்டிகிட்டு வரீங்களோ அவங்கள கூட்டிகிட்டு வந்து மாற்றி வச்சுக்கோங்க அப்படின்னு மாற்றிடணும்.
ஆ மூணு மாதத்துக்குள்ள மாட்டி மாற்றிடணும், அப்படி இல்லைன்னா அவ்வளோதான் சொன்னது.
இல்லைன்னா அவங்க கேரண்டி இல்லை, அந்த பொண்ணுக்கு உயிருக்கு கேரண்டி இல்லை அப்படின்ட்டு.
இப்போ நல்லா இருக்கா?
இப்போ நல்லா இருக்கு, பரவாயில்ல.
ஆ அவ்வளோதான். இனிமேல் ஒன்றும் ஆகாது, நல்லா சாப்பிட வைங்க.
ஆ ஆ சரிங்க, எனக்கு அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி. ஆ சரிம்மா. இது யூடியூப்பில் போடலாமா?
ஆ போடுங்க. நாங்கள் திருச்சி மாவட்டம் பெரம்பலூர் பக்கங்க. பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டம் அரும்பாவூர்.
சரி. ஆ இங்கே எதுக்காக வந்தது?
நாங்கள் கிட்னி பிரச்சனைக்கோசரம் வந்தோம்.
யாருக்கு கிட்னி பிரச்சனை?
எங்கள் பொண்ணுக்கு கிட்னி பிரச்சனை.
சரி. ஆ
அவங்க டயாலிசிஸ் பண்ணணும், கிட்னியை மாற்றி வைக்கணும்னு சொல்லிட்டாங்க.
சரி.
சரின்னு எங்களுக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க.
ஆ
அவங்க சொன்னது கேள்விப்பட்டு நாங்கள் இங்கே வந்தோம்.
சரிம்மா.
வந்து இப்போ இங்கே வந்தோன்னே ஃபஸ்ட்டு முறை வந்தோம், ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு.
ஆ
ரெண்டாவது முறை வந்தோம், அஞ்சு டைமு வர சொன்னாங்க. இந்த அஞ்சு டைமு நாங்கள் வந்துட்டு போனோம்.
ம் ம்
இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்குது. மாத்திரை மருந்து எதுவுமே எடுக்கலை, சாப்பிடல.
ம் எத்தனை நாளாக சாப்பிட்டுன்னு இருந்தீங்க மாத்திரை?
மாத்திரை மூணு வருஷமாக சாப்பிட்டுட்டு இருந்தது பாப்பா.
மூணு வருஷமாக சாப்பிட்டுன்னு இருந்தீங்க.
ஆ சாப்பிட்டுட்டு இருந்தது.
ஆ சரி.
இப்போ இங்கே வந்துட்டு போனதுலேருந்து இப்போ ஒன்றரை மாசமாக அந்த மாத்திரை எடுக்கலை எடுக்கலை எந்த பிரச்சனையும் கொடுக்கல.
ஆ ஒன்றரை மாதமா எடுக்கலை. ஆ
அதே மாதிரி மயக்கம் வரும், திடீர்னு கீழே விழுந்துரும், உடனே
ஆ சரி.
அவங்க உடனே மாத்திரை கொடுப்பாங்க, உடனே டயாலிசிஸ் பண்ணணும்னு இதே தான் சொல்கிறாங்க.
ஆ
ஆனால் இப்போ இங்கே வந்ததுலேருந்து மாத்திரையும் இல்லை, எந்த இதுவும் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கு.
ஆ மா மாத்திரை சாப்பிட்லன்னா என்ன ஆயின்னு இருந்தது அவங்களுக்கு?
சாப்பிட்லன்னா மயக்கம் வந்து கீழே விழுந்துரும். நடந்து போயிட்டு இருக்கும்போதே கீழே விழுந்துரும்.
சரி.
வீட்டில் இருக்கும்போது அப்படியே கீழே விழுந்துரும்.
ஆ இப்
கா கீழே கண்ணு பார்வை சுத்தமாக இருக்காது, ப்ரெஷர் ஏறி ஏறிடும், அந்த மாதிரி இருந்தது.
ஆ சரி.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
அந்த மயக்கம்லாம் வர்றதில்ல.
மயக்கம்லாம் இல்லை.
இப்போ மாத்திரை சாப்பிட்டுன்னு இருக்கீங்களா?
இல்லை, நிப்பாட்டியாச்சு.
இது எத்தனாவது தடவை வர்றது இங்கே?
இது அஞ்சாவது முறை வரோம், அஞ்சு டைம் வரோம்.
ஆ
ஆனால் இப்போ மாத்திரை நிப்பாட்டி ஒன்றரை வருஷம் ஆகுது, இது ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு.
ஆ ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மூணு வருஷமாக மாத்திரை விடாமல் கண்டினியூவாக சாப்பிட்டுட்டு இருந்தது.
ஆ
இப்போ இந்த ஒன்றரை மாசமாக மாத்திரை நிப்பாட்டியாச்சு.
மாத்திரை சாப்பிட்லன்னா மயக்கம் வரும்.
மயக்கம் வரும்.
இப்போ ஒன்றரை மாதமா ஒன்றும் ஆகலை, நல்லா இருக்குது.
இப்போ மயக்கம் இல்லை. இங்கே வந்துட்டு போனதுலேருந்து இந்த ஒன்றரை மாசமா ஒன்றும் மயக்கம் மயக்கம் இல்லை. வயிறு வலிக்கும், அந்த வயிறு வலியும் இல்லை இப்போ.
ஆ ஆ வயிறு வலியும் இல்லை.
வயிறு வலிக்கும் இல்லை, வயிறு வலியும் இல்லை.
நீங்கள் சொல்லுங்கம்மா, நல்லா இருக்கா?
இல்லை, நல்லா இருக்குப்பா.
ஆ நீங்கள் சொல்ல மாட்டேன்றதுனால தான் அம்மா சொல்லின்னு இருக்கிறாங்க.
ம் சொல்லு சொல்லு, வேகமாக சொல்லு. ம் இல்லை, நல்லா இருக்கு. இப்போ இங்கே
ஆ சரி.
ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு.
இல்லை, அடிக்கடி காய்ச்சல் வரும்.
ஆ.
திடீர்னு ஜுரம் வரும், திடீர்னு அந்த மாதிரி ஆகிடும்.
ஆ. ஆ.
உடனே ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணுற மாதிரி வரும்.
சரி.
அந்த மாதிரி இருந்தது. நாங்களும் பாண்டிச்சேரி எங்கெங்கேயோ போனோம்.
ம்.
அவங்க ஸ்பெஷலிஸ்ட்டு கிட்னிக்குன்னு ஸ்பெஷலிஸ்ட்டு டாக்டர்கிட்டையும் காமிச்சோம் திருச்சியில்.
ஆ.
அவங்க கிட்னி ஃபெயில் இதாகிடுச்சு, நீங்கள் அதை மாற்றி தான் வைக்கணும், இல்லைன்னா டயாலிசிஸ் வாரம் ஒரு முறை வந்து டயாலிசிஸ் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க அப்படின்ட்டாங்க.
ஆ. கிட்னி மாற்றணுன்னு சொல்லிட்டாங்களா?
நாங்கள் ஏதாவது
ஆ.
இல்லாட்டா டைம் மூணு மாதம் சொன்னாங்க சார்.
எங்களுக்கு மூணு மாதம் டைம் கொடுத்துருந்தாங்க. சரி, அந்த கிட்னி மாற்றி வைக்கிறதுக்கு.
எதுக்கு? ஆ.
சரி, உங்கள் ரத்தம் சம்மந்தப்பட்டவங்களே யாராவது வந்தால் கொடுக்க கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
சரின்னா அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு இந்த இடம் தெரிஞ்சுது.
சரி.
தெரிஞ்ச பிறகு தான் நாங்கள் இங்கே கிளம்பி வந்தோம்.